நேத்திலேருந்து தவெக தொண்டர்கள்லாம் சோறு தண்ணி இல்லாமல் இருக்காங்களாமே. பல பேருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம கையில் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒரு சூறாவளியாக ஒருத்தர் உள்ளே வந்து நம்ம கட்சியை காலி பண்ணி விட்டுருவார் போல இருக்கே அப்படின்லாம் அங்கங்கே பேரதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க போல இருக்கு. பல பேர் வந்து நிறைய சொந்த காசெல்லாம் போட்டு செலவு பண்ணோம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வேற சொல்ல முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமான அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PowerstarSrinivasan. அவர் நேற்று வந்து ஏதோ ஒரு படத்து ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காரு. அங்கே போய் மைக்கை நீட்டாங்க. சார் இந்த மாதிரி Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்கும்போது அவர் வந்து விஜயை எதிர்த்து நான் கட்டாயமாக நிற்பேன், எனக்கும் கூட்டம் வருது அவருக்கும் கூட்டம் வருது, என்ன ஒன்று எனக்கு கொஞ்சம் கம்மியாக வரும் அவருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் அப்படின்லாம் சொல்லி பீதிகளை கிளப்பி விட்டார். இதில் இன்னொரு முக்கியமான தகவலையும் அந்த வரலாற்றில் பதிவு பண்ணுறாரு. என்னென்னா, விஜயோட அப்பா S A Chandrasekhar producer council எலெக்ஷனில் நின்னாராம், அவரை எதிர்த்து இவரும் நின்னாராம். அந்த வரலாற்று பதிவையும் அங்கே சுட்டி காட்டுறாரு அவர். அவர் ரைட்டுங்க, எஸ்ஏசி நின்னார், அவர் எத்தனை ஓட்டு வாங்கினார், இவர் எத்தனை ஓட்டு வாங்கினாருன்னு சொல்லணும்ல. ஸோ அதெல்லாம் சொல்லலை. அப்படி ஒரு அவர் பேசுனதை பயங்கரமாக வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, PowerstarSrinivasan எதிர்த்து நிற்க போகிறாரு, அதுவும் Vijay வந்து எந்த தொகுதியில் நின்னாலும் அந்த தொகுதியில் நான் நிற்பேன்னு வேற அறிவிச்சிட்டாரு. ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. என்னென்னா, இப்போ இந்த நடிகர்கள் பல பேர் வந்து தன்னுடைய நிலை என்னன்னே தெரியாமல் அவங்க ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஸோ அப்படி தான் வந்து PowerstarSrinivasan ஆயிட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அவர் வளர்ந்த விதமே அதுதான் வச்சுங்களேன். ஆக்சுவலாக அவர் நகைச்சுவை நடிகர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவர் படத்தில் ஏதாவது நகைச்சுவை இருந்துச்சான்னா அது ரொம்ப அது கஷ்டமான கேள்வி, அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. நல்ல வேளையாக ஏதோ Santhanam படத்தில் நடித்ததுனால அவர் வர்ற காட்சிகளை நம்மளால் சிரிக்க முடிஞ்சது. அப்புறம் கொஞ்ச நாள் என்னாச்சு தெரியுமா, Santhanam த்தையே அவர் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னால் தான் ஏதோ Santhanam நிறைய சம்பாதிச்சாருங்கிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் Santhanam சும்மா இருப்பாரா, கட் பண்ணி விட்டார். வருமானமும் இல்லாமல் ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த காசை இப்படி வெட்டி பந்தாவுக்கே காலி பண்ணி வர்றவன் போகிறவங்களாம் அவர் ஏமாற்றி பாதி பேர் தின்ட்டு போயிட்டான். இது எல்லாம் போய் கடைசியில் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து பில்லு கட்ட பணம் இல்லை. அவர் ஒரு வீடியோ போட்டிருப்பார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருந்தார் அவர். அப்படிப்பட்டவரை புழைக்க வச்சு எதை தூக்கி கொண்டு வந்துட்டாங்க. வந்தவரை பாருங்களேன், சும்மா இல்லாமல் நான் Vijay எதிர்த்து அரசியலில் நிற்பேன் அப்படிங்கிறாரு. நான் போனாலும் கூட்டம் வருங்கிறாரு. நீங்கள் போனால் மட்டும் இல்லை சாமி, இந்த நடிகர்கள் யார் போனாலும் கூட்டம் வரும். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, PowerstarSrinivasanுக்கு எப்படியும் என்னை விட பத்து வயசு ஜாஸ்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கே தெரிஞ்ச விஷயம் அவருக்கும் தெரியும். ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்த புதுசில் இந்த படத்தில் நடித்த ஆடு இதுதான் ஒரு ஆட்டை கூட்டிகிட்டு ஊர் ஊராக போனாங்க. கூட்டம்னா கொஞ்சம் நெஞ்ச கூட்டமாக அந்த ஆட்டை பார்க்குறதுக்கு பயங்கரமான கூட்டம். ஒரு ஒரு கிராமத்துலேயும் வண்டி கட்டிட்டு கிளம்பி போனாங்க. ஆடு ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடித்த ஆடு வந்திருக்குன்னு. நிஜமாவே அந்த படத்தில் நடித்த ஆடா இல்லை அதே சாயல் உள்ள வேறு ஆடை கொண்டு வந்து இறக்கிட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்படி வந்து ஆட்டை பார்க்கவே கூட்டணும் கூட்டம் இது. பவர் ஸ்டார் சீனிவாசனை பார்க்க வரமாட்டாங்களா என்ன? இதுவாவது மன்னிச்சு தொலைச்சிடலாம். மாட்டு கண்ணில் எம்ஜிஆர் திருறான்ட்டானோ என்ன, கட்டாயமாக பவர் ஸ்டார் சீனிவாசனுக்கு இந்த சம்பவம்லாம் தெரிஞ்சிருக்கும். தந்தியில் தினத்தந்தியில் வந்து அன்னைக்கு பெரிய செய்தியாக அதை போட்டிருந்தாங்க, மாட்டு கண்ணில் எம்ஜிஆர் தெரிகிறாருன்னு. அது ஏதோ மதுரை பக்கமே என்னமோ வண்டி கட்டிட்டு கிளம்பிட்டாங்க அந்த மாட்டை பார்க்கறதுக்கு. ஐயோ பாவம், அந்த மாடு என்ன பாடுபட்டுச்சுன்னு தெரியல. ஏன்னா எம்ஜிஆரை நல்லா பார்க்கணும்னு மாட்டு கண்ணை பொழந்து கூட பார்த்துருப்பாங்க அவங்க. ஸோ அப்படி ஒரு கூட்டம் நம்ம கூட்டம். அதனால் வந்து சீனிவாசன் பேசுனதுலேயும் பெருசாக வியப்பு இல்லை. ஏற்கனவே Vadivelu வந்து ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறேன்னு இறங்குனார். உள்ள அப்படியே மிரண்டு போயிட்டோம் நான்லாம். என்ன கூட்டங்கிறீங்க? திமுகவில் வந்து கலைஞருக்கு பிறகு பெரும் கூட்டம் கூட்டினது வெற்றி கொண்டானுக்கு தான். கலைஞரே வந்து யோ என்னையா அந்த ஆளுக்கு அவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னுட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்டுறவர் வெற்றி கொண்டான். அவரை விட ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டினவர் Vadivelu. கடைசியில் என்னாச்சு அன்றைக்கி அந்த தேர்தலில்? அந்த அம்மா தான் ஜெயிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் Vadivelu வந்து வனவாசம் போய் திருப்பி கை காலெல்லாம் சிராச்சிக்கிட்டு பிராச்சிக்கிட்டு வந்து சேர்றதுக்குள்ளே அவர் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் காலி. ஸோ அப்படி வந்து இன்றைக்கி Vadivelu முன்னுதாரணம் இருக்கும் முன்னுதாரணமாக இருக்கும்பொழுது நம்மால் குசாமல் கொஞ்சம் கூட வைக்கப்படாமல் நான் வந்து அவரை எதிர்த்து நிற்பேன்னு சொல்கிறது பாருங்கள். நான் ஒரு வெட்டி போய் உட்காந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து யாரோ ஒரு பொண்ணு அந்த பொதுக்குழுவில் பேசிச்சு, நிஜமாகவே பிரமாதமாக பேசிச்சு. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து பார்த்தா ஏகப்பட்ட வீடியோக்களை இறக்குறாங்க. அது இந்த விளம்பர படத்தில் நடிச்சிருக்கு, இந்த விளம்பர படத்தில் நடிச்சிருக்கு, அது ஒரு இன்ஃப்ளூயன்சரு, அது ஒரு நடிகை, அதை கூப்பிட்டு வந்து பேச வச்சுட்டாங்கன்னு. ஏன் அவங்களுக்கெல்லாம் கருத்தே இருக்காதா? இப்போ ஒரு ஒரு மூணு விளம்பர படத்தில் நடிச்சிட்டாங்க, ரைட்டு, என்ன தப்புன்னு கேட்குறேன். கஞ்சா கடத்துனாங்களா, சாராயம் காய்ச்சினாங்களா? அது அதுதான் தப்பு. விளம்பர படத்தில் நடிக்கிறது தப்பா என்ன? அது விளம்பர படத்தில் நடித்த பொண்ணு, அது இன்ஃப்ளூயன்சரு, அது வந்து ஏமாத்துகிற பொண்ணு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வர கிளப்பி விட்டாங்க. அவங்க அப்பாவே அந்த பொண்ணு கடத்திட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அது விளக்கம் கொடுத்து அது ஒரு பெரிய அது என்ன நடந்ததுன்னு அது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி விஜயில் ஆரம்பித்து Vijay கட்சியில் இருக்கிற எல்லாரையும் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி கட்டாயமாக ஒரு அரசியல் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சி ஓட்டர்ஸ்ன்னு ஒரு நிறுவனம் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கு. இதுக்கு திமுகவுக்கு அடுத்த இடத்துல தவெக இருக்குது, மூணாவது இடத்துல தான் அதிமுக இருக்குது. இதை இதை வந்து பெரும்பாலும் பல பேர் நம்பலை. இந்த சி ஓட்டர்ஸுங்கிறதே ஒரு ஃபேக்கு, அவங்க வேணும்னு என்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. பட் அது அரசியல் ரீதியான ரொம்ப கருத்தாழமிக்க விவாதம், அது பல பேர் பேசுவாங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் ரெண்டாவது இடத்துல தவெக இருக்குன்னு சொல்லும் போதே இதை நம்புகிற அளவுக்கு கூட்டம் இருக்குல்ல. இப்போ அது பொய்யாவே இருக்கட்டும், ஆனால் ஒரு கூட்டம் அதை நம்புதில்லை, இருக்குண்டான்னு சொல்லுதில்லை. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டான இடத்தை நோக்கி தவெக வருதுங்கிறதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லை. இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா bussy anand மாதிரி ஒருத்தரை ஒரு பத்து மேடையில் ஏற்றி பேச விட்டா இந்த சி ஓட்டர்ஸே வந்து தவெகவை மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல கொண்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு கட்சி மேடைங்கிறது அறிவுபூர்வமாக இருக்கணும். அங்கே பேசுகிற எல்லாருமே வந்து அறிவார்ந்தவர்களாக இருக்கணும். இந்த லப்ப சப்பைகள்லாம் நாலு வரியில் முடிச்சுட்டு இறங்குன்னு என்னென்னா, இது வளர்கிற ஸ்டேஜ் இல்லை. இந்த வளர்கிற ஸ்டேஜில் ஒரு கேலி பொருளா பொருளான ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துக்கு அந்த கட்சி இவங்கெல்லாம் கொண்டு வராங்க. அதை முதல்ல கட்சி தலைமை உணரணும். அவர் எதுக்கு அவ்வளோ நேரம் பேச விடணுங்க? என்னென்னவோ பேசுகிறாரு. ஆக்சுவலாக அவர் பேசுனதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளபடியே அவர் சொல்ல வந்தது என்னென்னா, இந்த பலூன் பலூன்றாரு பாருங்க, என் கட்சி தொண்டன் வந்து பலூனை பிடிங்கிட்டு போயிட்டாங்க, வழக்கறிஞர் அணி இருக்குது பார்த்துக்கணும்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னதை ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிருபர் வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, வழக்கறர் வழக்கறிஞர் அணிங்கிறது எதுக்கு இருக்கும்? கட்சியில் மிக முக்கியமான பிரச்சனைகளை டீல் பண்ணுறதுக்கு தான் வழக்கறிஞர் அணி இருக்கும். ஆனால் ஒரு பலூனை பிடிங்கிட்டு போயிட்டாங்கிறதுக்காகலாம் நான் வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணியை அனுப்புவேன்னு ஒரு பொதுச் செயலாளர் சொன்னார்னா அது என்ன கட்சியான்னு அவர் கேட்குறாரு. மேலோட்டமாக பார்க்கும்போது அது கரெக்டு. ஆனால் உள்ளபடியே நடந்தது என்னென்னா, பெரிய ராட்சத பலூன் அது. அந்த பலூன் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு சைஸ் இருக்கும்னு வச்சுங்களேன். அதில் Vijay படம் போட்டு பர்மிஷன் இல்லாமல் பறக்க விட்ருக்காங்க ஈசிஆர் ரோட்டில். அந்த பக்கமாக போலீஸ் வந்து எப்படியா நீ பர்மிஷன் இல்லாமல் இது நீ பறக்க விடலாம் அப்படின்னு பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் இவர் பலூன் பலூன்னு சொன்னதை இதோ திருவிழாவில் விற்கிற சின்ன பலூன்னு ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பிரச்சனை சீரியஸானது தான். அதை எப்படி சொல்லணுங்கிற குறைந்தபட்ச ஒரு நாலேஜ் கூட புஸ்ஸி ஆனந்துக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. அப்போ என்ன பண்ணணும், புஸ்ஸி ஆனந்துக்கு பத்து வரியில் ஒரு உரையை எழுதி கொடுத்து இதை தப்பு இல்லாமல் படிச்சுட்டு கீழே இறங்கிருன்னு சொல்லணும். அப்போ தான் கட்சி காப்பாற்றப்படும். இங்கே அது நடக்குதான்னா இல்லை. அவரை பேச விட்டுட்டு Vijay உட்காந்து ரசிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி ரெண்டாவது இடத்துல விஜயினுடைய கட்சி இருக்குது அப்படின்னு சி ஓட்டர்ஸ் சொல்வதை அரசியல் உலகம் கவனமாக பார்க்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆதவ அர்ஜுனாவுக்கு எதிராக அவருடைய மைத்துனரே இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. எங்கள் குடும்பத்துக்கு விரும்பாத சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, எங்கள் சொத்துக்களை வந்து ஒரு வேறு மாதிரி இறைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதற்கு என்ன அழுத்தம் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா தவெகவில் சேர்ந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு, பல மேடைகளில் அவர் பேசிவிட்டார். இன்றைக்கி திடீர்னு வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்றைக்கி திடீர்னு அவருடைய மைத்துனர் அவருக்கு எதிராக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தெரியல. அதனால தான் போக போக இந்த கட்சி இன்னும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இதில் வந்து Thaadi Balaji ஒருத்தர், அவர் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க bussy anand சார்ஜ் பண்ணுறாரு. அவர் எதுவுமே விஜய்க்கு தெரியாது, எதையுமே இவர் அவர் காதுக்கு கொண்டு போகிறதில்ல அப்படிங்கிறாரு. Vijay என்ன குழந்தையா? அவர் என்ன நியூஸே பார்க்க மாட்டாரா? அல்லது யூடியூப் பார்க்க மாட்டாரா? எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். Thaadi Balaji எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருக்காரு, அவ்வளோதான். Vijay சொல்லாமல் bussy anand வந்து தாடி பாலாஜியை ஒதுக்கி வச்சுருவாரா என்ன? அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் வந்து ஏதோ bussy anand தான் தஞ்சாவூர் பெரிய கோயில் கதவு மாதிரி குறுக்க நிற்கிறாரு, எனக்கும் விஜய்க்கும் இடையிலான அந்த உறவையே இவர் தான் தடுக்கிறாரு அப்படின்லாம் பயங்கரமாக பில்டப் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது. Vijay எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கார். யார் யாரை எங்கே வைக்கணுமோ அதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுதான் ஃபைனலாக நான் சொல்ல வர்றது. PowerstarSrinivasan மாதிரி இன்னும் பல பேர் கிளம்பி வருவாங்க. விதவிதமான வேடிக்கைகள்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.